பார்வையற்ற மாற்றுத்திறனாளினா எனக்கு இப்போ என் நண்பர்கள்கிட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டால் ஏன் கண்ணுக்கு தெரியல என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் டிவி கேட்க ஓட்டு போடுவேன் அப்படிங்க உனக்கு உனக்கு மட்டும்தான் தூர பார்வை தெரியலன்னு தெரியாது நினைக்காத அவனுக்கு சுத்தமாகவே தெரியல அண்ணனை பார்த்ததில்ல மகிழ்ச்சி அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளினா எனக்கு இப்போ தூரத்து பார்வை தெரியாது ஆனால் வந்து எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அவ்வளோ எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது அது மாதிரி நீங்கள் ஒருவேள் ஆட்சிக்கு வருவீங்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தேட்டில் ஆட்சி வருவீங்க அந்த வந்தவுடனே எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற நாங்கள் என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும் எனக்கு இன்னொரு இன்னொரு கிடைக்கும் அதாவது என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின் கேட்டால் ஏ அவர் அன்றைக்கி அப்படி பேசுவார்ப்பா இன்னைக்கு இப்படி பேசுகிறாரு மாற்றி மாற்றி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டான் இதுக்கு ஒரு விடை கொடுங்க அடுத்து இன்னொரு கேள்வி இருக்குது நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னா எத்தனையோ போ போராட்டம் பண்ணி அதில் வெட்டி அடைஞ்சிருக்காங்களே அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியா ஏன் கண்ணுக்கு தெரியல என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் டிவி கேட்க ஓட்டு போடுவேன் அப்படிங்க டேய் உனக்கு உனக்கு மட்டும்தான் தூர பார்வை தெரியலேன்னு தெரியாது நினைக்காத அவனுக்கு சுத்தமாகவே தெரியல நான் நான் அண்ணன் உனக்கு சுரன் கேளு நடிகனை நேசிக்கிறவன் நமக்கான ஆள் இல்லை நாட்டை நேசிக்கிறவன் எவனோ அவன் தான் நமக்கான ஆள் அதனால் நீ நீ கேட்டது ரொம்ப மதிப்புமிக்க கேள்வி மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு என்ன வேலை திருநங்கைக்கு என்ன வேலை விதவை பெண்களுக்கு என்ன வேலை அண்ணன் வரும்போது அரசு பணிகளில் எல்லாம் அதிக முக்கியத்துவத்தை இந்த மாற்றுத்திறனாளி கொடுத்துரும் இப்போ குறிப்பாக சாலையில் வந்து இந்த போக்குவரத்து இந்த பேருந்தெல்லாம் வந்து அதுக்குள்ளே போய் டிக்கெட் எடுக்கிற முறையை அன்னே ஒழிச்சிட்றேன் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் தொடர்வண்டி நிலையத்தில் போய் எப்படி நிலையத்தில் போய் எப்படி பயணச்சீட்டு வருவீங்களோ அப்படி பேருந்துக்கு அங்கங்கே வச்சிருப்போம் அங்கே திருநங்கைகள் விதவை பெண்கள் மாற்றுத்திறனாளிகளை அங்கே பணியமற்கிருவோம் நீங்கள் பயணச்சீட்டை எடுத்துக்கிங்கன்னா ஒரு அட்டை கொடுத்துருவோம் இந்த பேருந்து சிலைடிங் டோர் மாதிரி இருக்கும் நகருக்குள்ளே எப்பவுமே சிற்றுந்து தான் தொலைதூர பயணத்துக்கு மட்டும்தான் நம்ம ஆட்சியில் பேருந்து என்ன சொல்கிறது புரியுதா சிற்றுந்து பேருந்து நகருக்குள்ளே ஓடும்போது தேவையற்ற நெருக்கடிகள் இட அடைப்பை ஏற்றி போக்குவரத்து நெரிசலை உண்டு வந்தவன் அப்போது சிற்றுந்தை நகருக்குள்ளே வச்சுக்கிட்டு மதுலேருந்து திருநெல்வேலிக்கு பேருந்து மதுரைக்குள்ள மொத்தமாக சிற்றுந்து தான் அப்போ நீ வந்தீங்கன்னா அங்கே ஓட்டுநர் மட்டும்தான் இருப்பார் ஓட்டுநரை நீ பார்க்க முடியாது மூடி இருக்க முடியும் அங்கே நடத்துனர் இருக்க மாட்டார் நடத்துனர் எங்கே இருப்பண்ணா நீ எங்கே இருந்து பயணம் போறியோ அங்கே கண்ணாடி அறையில் குளிரூட்டப்பட்ட ஒரு அறையில் உட்கார்ந்து இருப்பார் அது ஒன்னே மாதிரி பிள்ளையாக இருப்பார் ஏற்கனவே இருக்கிற நடத்துனருக்கும் பணியை கொடுத்து புதிதாக எடுக்கிற நடத்துனர் முழுக்க மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் விதவைகள் இப்போ இந்த இடத்துல அண்ணன் வந்து அண்ணா நான் தியாகராக நகர் போகணும் அப்படின்னா டக்குன்னு டிக்கெட்டை கொடுத்துடும் இதை கொண்டு போய் சிற்றுந்தலை வச்சவன்னே கதவை திறந்துடும் நான் உள்ளே போயிடுவேன் போனவொன்னே பயணிகள் பயண பயணம் தொடங்கிடுச்சு தியாகராயநர் வந்தவொடனே அன்பான பயணிகளின் கவனத்திற்கு நீங்கள் சேர வேண்டிய தியாகராயநர் வந்துவிட்டதை தயவு செய்து இறங்கவும் ரெண்டு தடவை தமிழில் சொல்லும் அதுக்கு மேலே ஒரு தடவை பொதுமொழியான பயன்பாட்டு மொழியாக இருக்கிற ஆங்கிலத்தில் சொல்லும் நோ ஹிந்தி அங்கிட்டு இரு அண்ணன் வந்தவுடனே அப்படி இரு குந்தி அப்படின்ட்டு நம்ம போயிடும் புரியுதா உனக்கு அப்போ இந்த இந்த மாதிரி அரசு பணிகளில் எல்லாம் அதிகப்படியான இதை இப்படி செஞ்சோம் காவலர்களுக்கே டிராஃபிக் போலீஸ் நடுச்சாலையில் அண்ணா ஆட்சியில் நிற்கக்கூடாது நிற்க மாட்டார்கள் இந்த குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறை சாலையின் இரு இருக்கும் இப்படி ஒரு வளைவு போட்டுருவேன் சிங்கப்பூர் போல எல்லா நிலைகளையும் சிசிடிவி கேமரா இருக்கும் கண்காணிப்பு கருவி இருக்கும் இந்த வாகனம் போனால் பக்கவாட்டில் பின்னாடி முன்னாடி மேலே எல்லா கோணத்துலேயும் படம் எடுத்து வச்சுக்கிறோம் பதிவு பண்ணி வச்சுக்கிறோம் அறுபது மிலோ கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சாலையை கடக்கவும் என்று எழுத்து போட்டுக்கிட்டே இருக்கும் நீ அறுபத்தி ஒன்று அறுபது அறையில் போனால் கூட இங்கே விட்டுருவோம் அடுத்த இடத்துல டாப்னு ஓரம் கட்டிருக்கும் அந்த இடத்துல நீங்கள் அறுபது கிலோமீட்டருக்கு வேலை வேகமாக வந்தீங்களா அப்படின்னும் ஆமா தெரியாமல் வந்துட்டேன்னா இந்த தெண்டத்தை மட்டும் போட்டுட்டு மன்னிச்சு விடும் இல்லையே நான் அப்படி வரலன்னா பொய் சொன்ன குற்றத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா மேற்கொண்டு தண்டம் போட்டு நீ தப்பிக்க முடியாது ஏன்னா இப்படி காட்டும் இது நீ தானே வண்டி வண்டிதானே என்னதான் படம் எடுத்து வச்சிருக்க இந்த வேலையை இந்த காவல்துறை அதிகாரி இந்த கண்ணாடி அரைக்கிலிருந்து ஓ ஊதா பண்ணும் போது இப்படி பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும் வெயிலில் நின்றுக்கிட்டு இப்படி தண்ணியோட குடிக்காமல் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்க வேலை கிடையாது ஏன்னா போலீஸ்காராக நிற்கிறவேன் என் அண்ணன் தம்பிங்கிற உணர்வு எனக்கு இருக்குதுனால மொத்தமாகவே மாற்றிடுவான் நான் வர்றதுக்குள்ளே உன்னை பார்வை கொடுத்து வர்றோம் அண்ணன் நீ பார்க்கணும்